ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 1001வது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இதி ரங்கதுரீண பாதுகே துவம் ஸ்துதி லக்ஷேண சஹஸ்ரசோ விமிருஷ்டா சபலம் மம ஜன்ம தாவத் ஏதத் யத் இஹ ஆசாஸ்யம் அத்தஹ பரஹ கிம் ஏதத் இதி ரங்கதுரிண பாதுகே த்வம் ஸ்துதி லக்ஷேண சஹஸ்ரசோ விமிருஷ்டா சபலம் மம ஜன்ம தாவத் ஏதத் யத் இஹ ஆசாஸ்யம் அத்தஹ பரம் கிம் ஏதத். ரங்கதுரிண பாதுகே ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே இது இவ்வாறாக துவம் தேவரீரை ஸ்துதி லக்ஷேண ஸ்தோத்திரம் செய்கிறேன் என்கிற சாக்கில் என்கிற பெயரில், லக்ஷணம்தான் அதுக்கு ஸ்தோத்திரம், ஆனால் இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிறார். தன்னை அடக்கி வசிக்கிறார். ஸ்துதி லக்ஷேண ஸ்தோத்திரம் செய்கிறேன் என்கிற சாக்கில் சகஸ்ரோஹோ சகஸ்ரசோ சகஸ்ரசா விமிருஷ்டா ஆயிரம் விதங்களில் தேவரீரை சிந்தித்தேன். பாதுகேட்ட சொல்கிறார், இவ்வாறாக தேவரீரை ஸ்துதி செய்கிறேன் என்கிற சாக்கில் என்கிற பெயரில் என்கிற எக்ஸ்கியூஸில் சொல்லலாம், ஆயிரம் விதங்களில் தேவரீரை சிந்தித்தேன். தாவத்து அதனால் மம ஜென்ம எனது ஜென்மம் சபலம் வெற்றி கொண்டதாயிற்று, முழு பயனையும் அடைந்தது. என்னோட ஜென்மம் எடுத்ததுக்கான பிரயோஜனம் கிடச்சிடுத்து இந்த இதனால். அதனால் எனது ஜென்மம் வெற்றி கொண்டது ஆயிற்று, முழு பயனையும் அடைந்தது. இக அத்தஹா பரம் ஆசஸ்யம் கிம், இங்கு இதற்கு மேலும் அடியேன் ஆசைப்படுவதற்கு என்ன இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். இகன்னா இங்கு, அத்தஹா அத்தஹா பரம் இதற்கு மேலும், ஆசஸ்யம் ஆசை கொள்வதற்கு, கிம் இங்கு என்ன இருக்கிறது அப்படின்னு முடிக்கிறார். ஸ்லோகத்தை முழு அர்த்தத்தையும் ஒரு தரம் பார்த்துடலாம். ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே இவ்வாறாக தேவரீரை ஸ்தோத்திரம் செய்கிறேன் என்கிற சாக்கில் பெயரில் ஆயிரம் விதங்களில் தேவரீரை சிந்தித்தேன். அதனால் எனது ஜென்மம் வெற்றி கொண்டது ஆயிற்று அல்லது முழு பயனையும் அடைந்தது.
இங்கு இதற்கு மேலும் அடியேன் ஆசைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? அடியேனும் இப்படி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏதோ முயற்சி பண்ணோம், பாதுகா சாஸ்திரத்தை முடிக்கிற நில தருவாயில் இருக்கிறோம். என்னால் முடிஞ்சதை பண்ணியிருக்கேன். இதுவும் என்ன இந்த பாதுகா சகஸ்ரம் என்கிற அந்த இலக்கியத்திற்கு என்னாலான சிறு தொண்டு. என்னுடைய ஜென்மமும் பலன் பெற்றது என்று சொல்லிக்கொள்ளலாம். புரிஞ்சுங்களா? ஸ்லோகத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். இதி ரங்கதுரிண பாதுகே த்வம் ஸ்துதி லக்ஷேண சஹஸ்ரசோ விமிருஷ்டா சபலம் மம ஜன்ம தாவத் ஏதத் யத் இக ஆசாஸ்யம் அதஹ பர கிம் ஏதத். இப்போ அடுத்த ஸ்லோகம் 2002வது ஸ்லோகம். மாதா ஸ்வரூபம் இவ ரங்கபதேஹ நிவிஷ்டம் வாசாம் அசீமனி பதாவணி வைபவம் தே மோகாத் அமிஷ்டுதவதோ மம மந்தபுத்தேஹ பாலஸ்ய சாகசம் கிதம் தயயா சகேதாः. மாதः ஸ்வரூபம் இவ ரங்கபதேஹ நிவிஷ்டம் வாசாம் அசீமனி பதாவணி வைபவம் தே மோகாத் அமிஷ்டுதவதः அமிஷ்டுதவதோ மம மந்தபுத்தேஹ பாலஸ்ய சாகசம் கிதம் தயயா சகேதாः. ரங்கபதேஹே பதாவணி ஸ்ரீரங்கராஜனின் பாதுகையே, ஸ்வரூபம் மாதா இவ உமது சுரூபம் தாயை போன்றது, தாயை போன்ற கருணை உடையவர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ரங்கபதேஹே நிவிஷ்டம் ஸ்ரீரங்கநாதனின் தன்மையை விட மேலும் சிறந்த பண்புகளை உடையவர் தேவரீர். ஸ்ரீரங்கநாதனை கொண்டாடுறதை விட உம்மை கொண்டாடுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். வாசாம் அசீமணி வைபவம் தே வார்த்தைகளின் எல்லையை கடந்தது தேவரீரின் மேன்மை. தேன்னா தேவரீருடைய, வைபவம்னா மேன்மை, வாசாம்னா வார்த்தைகளின் அசீமணி எல்லையை கடந்தது. சீமா அப்படின்னா எல்லைன்னு அர்த்தம். எல்லையை கடந்தது ஒரு தேவரீருடைய மேன்மை. மம மந்த புத்தேகே அடியேனுடைய மந்த புத்தியின் மோகாது உம்மீது உள்ள பக்தியின் மயக்கத்தால் அமிஷ்டு தவதோ இந்த 1000 ஸ்லோகங்களை ஸ்லோகங்களில் தேவரீரை புகழ முயன்றேன். அதில் வார்த்தையில் அமிஷ்டு தவத்தோஹோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணினேன் தான் இருக்கார். நம்ம தேவரீரை புகழ முயன்றேன். பாலஸ்ய ஒரு சிறுவனுடைய சாகசம் இதம் ஆர்வக்கோளாறு இல்லை உற்சாகம் இது மிகுதி என்று இதனை தயையா சகேதாக தயை கூர்ந்து சகித்து கொள்ள வேண்டும், பொறுத்தருள வேண்டும். புரியுதா? உம்முடைய பெருமை மிகவும் பெருசு, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இருந்தாலும் நான் ஏதோ ஒரு 1000 ஸ்லோகம் எழுதி உம்மை புகழ முயன்றேன். இது ஒரு சிறுவனுடைய ஆர்வக்கோளாறு அப்படின்னு தயவு செய்து பொறுத்து கொள்ள வேண்டும்னு பாதுகேட்ட சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். உங்களுக்கு ஸ்லோகம் படிக்க முடியாது இருக்குது. இப்போ மாதா ஸ்வரூபம் இவ ரங்கபதேகே நிவிஷ்டம் வாசாம் அசீமணி பதாவணி வைபவம் தே மோகாத் அமிஷ்டுதவதோ மம மந்தபுத்தேஹ பாலஸ்ய சாகசம் கிதம் தயையா சகேதாக. சகேதாக பொறுத்து கொள்ளக்கூடியது இது அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ 1003வது ஸ்லோகம் பார்ப்போம். ஏ நாம பக்தி நியதாக கவயோ மதன்யமாதா ஸ்துவந்தி மதுசூதன பாதுகே த்வாம் லப்ஸ்யே குணாம்ச வினிவேசிதமானசாம் தேஷாம் அகம் சபகுமான விலோகிதானி. ஏ நாம பக்தி நியதாக கவயோ மதன் மத் அந்ய மதன்யன் இருக்கு, மத் அந்ய மாதா ஸ்துவந்தி மதுசூதன பாதுகே த்வாம் லப்ஸ்யே குணாம்ச வினிவேசித மானசானாம் தேஷாம் அகம் சபகுமான விலோகிதானி. நல்ல ஸ்லோகம் இது. மதுசூதன பாதுகை, மதுசூதனனின் பாதுகையே, மாதகா தாயே, மாதகான்னு இருக்கிற நடுவில், துவாம் தேவரீரை மதன்ய கவையோகோ மத் அந்ய என்னை தவிர்த்த என்னிலும் சிறந்த கவிகள், நம்ம என்னிலும் சிறந்த சேர்த்து போட்டுருக்கோம், என்னிலும் சிறந்த கவிகள் ஏ நாம பக்தி நியதாக நாம சங்கீர்த்தனத்தாலும் மிகுந்த பக்தியுடனும் ஸ்துவந்தி ஸ்துதித்திருக்கிறார் இருப்பார்கள், இல்லை துதிக்கிறார்கள். புரிஞ்ச? மதுசூதனனின் பாதுகையே தாயே தேவரீரை என்னை தவிர்த்த என்னிலும் சிறந்த கவிகள் நாமசங்கீர்த்தனத்தாலும் மிகுந்த பக்தியுடனும் உம்மை துதித்திருப்பார்கள், இல்லை துதிக்கிறார்கள்.
இப்போ குணாம்ச உமது திருக்கல்யாண குணங்களில் வினிவேசித்த ஆழ்ந்து விட்ட, அவ மனசெல்லாம் உம்முடைய திருக்கல்யாண குணங்களில் ஆழ்ந்து விட்டது. ஆழ்ந்துவிட்ட மானசானம் மனத்தை உடையவர்களான தேஷாம் அந்த பெரியவர்களுடைய சபகுமான கருணை மிக்க விலோகிதானி கடாட்சத்தை அகம் அடியேன் லப்சே கிடைக்கப் பெறுவேன். புரியுது நினைக்கிறேன். மொத்த ஸ்லோகத்தை அர்த்தம் படிச்சுடலாம். மதுசூதனனின் பாதுகையே தாயே தேவரீரை என்னை தவிர்த்த என்னிலும் சிறந்த கவிகள் நாம சங்கீர்த்தனத்தாலும் மிகுந்த பக்தியுடனும் துதித்திருப்பார்கள் அல்லது துதிக்கிறார்கள். உமது திருக்கல்யாண குணங்களில் ஆழ்ந்துவிட்ட மனத்தை உடையவர்களான அந்த பெரியோர்களுடைய கருணை மிக்க கட்டாட்சத்தை அடியேன் கிடைக்கப் பெறுவேன். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட பொதுவான அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தோட படிக்கலாமா? ஏ நாம பக்தி நியதாக கவயோஹோ மத் அன்யே மாதः ஸ்துவந்தி மதுசூதன பாதுகே த்வாம் லப்சே குணாம்ச வினிவேசித மானசானாம் தேஷாம் அகம் சபகுமான விலோகிதானி. விலோகிதானின்னா அவர்களுடைய கட்டாட்சம், சபகுமான கருணை மிக்க அவருடைய கட்டாட்சம் எனக்கு கிடைக்கப் பெறும் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.